வணக்கம். நம்ம ஸ்ரீராமநவமி உற்சவத்தோடைய தொடர்ச்சியாக குலசேகர ஆழ்வார் அருளிய ராமாயணம் பத்து பாசுரத்தில் எட்டு எட்டு வரியில் அழகாக ராமாயணத்தை சுருக்கி சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பித்து சொல்லிட்டு வரோம். முதல் நாள் வந்து அங்கன் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அப்படின்ற பாசுரம் வந்து ஆரம்பிக்கிறது. அதாவது ராமபிரானுடைய பிறப்பை பற்றி பேசினோம், பார்த்தோம். இரண்டாவது வந்தெதிர்ந்த தாடகை தன் உரத்தை கீறி வருகுருதி பொழிதர வன்கணை ஓர் ஏவி அப்படின்னு, அதாவது விஸ்வாமித்திரர் யாகத்திற்கு ராமலக்ஷ்மணனை அழைத்து போகிறார். அங்கே வந்து அசுரர்களை அழித்தார், வதம் கொண்டார் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது பாசுரத்தில் பார்த்தோம். இன்றைக்கி மூணாவது பாசுரம். அதாவது மூணாவது பாசுரம் என்ன அப்படின்னா, சிவதனுசை வெற்றி கொண்டு சீதாதேவியை மணமுறித்தல், அதாவது சீதாராமர் கல்யாணம். இந்த மூணாவது பாசுரத்தில் செவ்வரி நற் கருநெடுங்கண் சீதைக்கு ஆகி சினவிடையோன் சிலை இருத்து மழுவாள் ஏந்தி வெவ்வரி நர் சிலை வாங்கி வென்றி கொண்டு வேள்வேந்தர் பகைதடித்த வீரன் தன்னை தெல்லவர் அஞ்சு நெடுபரிசை உயர்ந்த பாங்காய் தில்லை நகர் திருச்சித்திரம் கூடம் தன்னுள் வெவ்வெறி வெண்சிலை தடக்கை ராமன் தன்னை இறைஞ்சுவார் இணையடி இறைஞ்சினேனே, இறைஞ்சுவார் இணையடி இறைஞ்சினேனே அப்படின்னு இன்னைக்கு பாசுரத்தை நம்ம சேவிச்சுக்கிறோம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, செவ்வரினர் கடுநெடும் கண் சீத்தைக்காகி. செவ்வரி அப்படின்னா என்னன்னா, நம்மளோட இமையில் வந்து பார்த்தேன்னா அந்த ரெட்டினாலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், சிவப்பாக சின்ன சின்னதாக வெயின்ஸ் தெரியும். அதுதான் இங்கே வந்து அவர் சொல்கிறார், சிவப்பாக சின்ன சின்னதாக வெயின்ஸ். அந்த செவ்வரினர் கடுநெடுங் கருநெடுங்கண் சீத்தைக்காகி, அழகான பெரிய கண்கள், நெடுங்கண்கள் அப்படின்னா பெரிய கண்கள். நம்ம சொன்ன கண் அப்படின்னாலே மீனை போன்ற கண்கள் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து நெடுங்கண் அப்படின்னா நல்ல அகலமான நீளமான அழகான வரிகளை உடைய, அதாவது அந்த கண்ணு வந்து திறந்து பார்க்கும்போதே அந்த வெயின் வந்து வந்து அழகாக தெரியறதான். அதாவது நம்ம யாரையான காதலோடு ஒரு ரொமான்டிக் பார்வைன்னு சொல்லுவோம் இல்லையா, ரொமான்டிக்காக அந்த காதலோடு ஒருத்தரை வந்து நம்ம பார்க்கும்பொழுது நம்மளையும் அறியாமல் நம்ம கண் எப்படி இருக்குன்னா நல்லா நல்லா ப்ராட் ஆகிடும், நல்லா பெருசாகி மொழியெல்லாம் பாரு, மொழி புதுங்கிற மாதிரி பார்க்குறான் பாருங்க. கோபம் வந்தாலும் கண் விரிந்து பெருசாகிவிடும், காதல் வந்தாலும் கண் விரிந்து பெருசாகிவிடும்.
அந்த மாதிரி கண்ணு விரிந்து பெருசு, அந்த காதலோடு ரொமான்டிக்கான ஒரு பார்வை. அந்த பார்வை வந்து அந்த கண்ணில் வந்து இருக்கிற ஒரு காந்த கண்ணுன்னு சொல்லுவாங்க. காந்த கண் அழகா அப்படின்னு சொல்லுவாங்க. காந்த கண், அந்த கண் அவ்வளவு விரிஞ்சு அந்த வெயின்ஸ் எல்லாம் தெரிஞ்சு நெடுங்கண், ரொம்ப பெரிய கண்ணாக இருக்கான். அந்த கண் யாருடையதுன்னு பார்த்தா சீதையோட கண்ணா. அதாவது விஸ்வாமித்திரர் இயற்றிய அந்த வால்மீகி ராமாயணத்தில், வால்மீகி இயற்றிய அந்த வால்மீகி ராமாயணத்தில் இது வந்து இருக்காது. ஆனால் குலசேகர ஆழ்வார் எழுதின இந்த பாசுரத்தில் அது இருக்குது. இதை வச்சு தான் ரா கம்ப ராமாயணத்தில் கம்பர் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் அப்படின்னு சொல்கிறார். அதாவது இது வந்து பொயாட்ரிக்காக நம்ம வந்து ஒரு காதல் அப்படின்றத வந்து சொல்லும் பொழுது அதுக்கு வந்து உவமையாக நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம். அதுதான் செவ்வரினர் கருநெடுங்கண் சீதைக்கு ஆகி சினவிடையோன் சிலையிருத்து மழுவாள் ஏந்தி. அதாவது நம்ம என்ன சொல்கிறோமா, ஒரு பார்த்த உடனேயுமே காதல் வந்தது, சைட் அப்படி ஒரு ஒரு பார்த்த உடனே காதல் வந்தது. அந்த மாதிரி ராமபிரான வந்து சீதையோட கண்ணை வந்து பார்த்துட்டானா உடனே காதல் கொண்டுட்டானா, உடனே இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டானா, அப்போ இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னா சிவதனுசுன்னு ஒன்று இருக்குது, அந்த வில்ல முறித்தாதான் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், அதற்கு வந்து சுயம்பரம் நடக்கும், அன்றைக்கு அந்த வேலு வாங்குன்னு சொல்கிறதா. அப்போது விஸ்வாமித்திரர் யாகத்திற்கு யாகம் காக்க ராமலக்ஷ்மணனை அழைத்து செல்கிறார். அங்கே யாகம் காத்தார். இங்கே வேள்வி, அதாவது சுயம்பரம், சீதாதேவிக்கான சுயம்பரம் நடக்கிறது. ஆகையினால் அந்த சுயம்பரத்திற்கு விஸ்வாமித்திரர் ராமரை அழைத்து செல்கின்றார். அங்கே என்ன பண்ணுறாரு, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா என்ன வேணா பண்ணுறேன்றார். அப்போ ஒரு சபதம் எடுக்கிறார். அங்கே வந்து ஒரு வைராக்கியம் வருகிறது, அங்கே ஒரு கோபம் வரணும். ஏன்னா சிவதனுசுவை உடைக்கணும் இல்லையா, அப்படின்னா என்ன பண்ணணும், ஒரு வைராக்கியம். என்ன வைராக்கியம் பண்ணோம்னா ஒரு கோபம் வரணும். அந்த கோபத்துவம் வந்ததுன்னா நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம், ஒரு வைராக்கியம் ஒரு கோபம் வரும்போது தடாபுடான்னு வேலை பண்ணுவோம். வேலை பண்ணி எப்படியான அங்கே வந்து ஜெயிக்கணுன்றது மட்டும் நம்ம வச்சுப்போம் இல்லையா. அந்த மாதிரி இங்கே அண்ணலும் நோக்கி அவளும் நோக்கி காதல் வயப்பட்டார்கள். ஆகையினால் திருமணம் செல்லி செய்து கொள்ள வேண்டும் என்று பிரமாணம் எடுக்கிறார்கள். வைராக்கியம் வருகிறது. அந்த வைராக்கியத்தின் மூலமாக சினம் வருகிறது. அந்த சினத்தின் மூலமாக சிவதனுசுவை வெற்றி கொண்டார் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் ரொம்ப அழகாக சொல்றார். சினைவுடையோன் சிலையிருத்து மழுவாள் ஏந்தி அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா, அந்த சிவதனுசுவை தூக்கிறதுக்கே அறுபதாயிரம் பேர் வேணும், அதை எடுத்துன்னு வரத்துக்கு இத்தனை பேர் வேணும் அப்படின்னு ஒரு எண் கணக்கு வந்து நம்ம சொல்லுவோம். எதற்காக இது சொல்கிறோம் அப்படின்னா, இலக்கணம் இலக்கியங்கள் சொல்லும்போது கவிதை எழுதும்போது அது வந்து ஒரு அழகுக்காக வேண்டி ஒரு வார்த்தைகளை வந்து போடுவோம். ஒரு சினிமா எடுக்கும் பொழுது ஒரு காட்சியில் வந்து ஒரு விஷயத்தை வந்து போர்ட்ரேட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா அழகுக்காக வேண்டி பல விஷயங்களை வந்து நம்ம வந்து சேர்ப்போம். என்னென்னா அந்த காட்சிப்படுத்தும் போது அதனோட அந்த எசன்ஸான அந்த கரு பாயிண்ட் என்னவோ அது மக்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா இந்த மாதிரி எழுதணும். ஸோ அந்த மாதிரி இவர் வந்து சொல்கிறார், சின்னவிடையோன் சிலை இருத்து மழுவாள் ஏந்தி. டக்குன்னு அந்த கோபத்தில் என்ன பண்ணுறாருன்னா சிவதனுசுவை டபார் என்னமோ ஒரு பூவை எடுக்கிற மாதிரி டக்குன்னு அவர் வந்து அந்த சிவதனுசுவை எடுத்துட்டார் அப்படின்றது தான் இங்கே வந்து சொல்கிறார். வெவ்வரினர் சிலை வாங்கி வென்றி கொண்டு வேல்வேந்தர் பகைதடித்த வீரன் தன்னை. இப்போ சிவதனுசுவை எடுத்து முழு சிவதனுசுவை உடைத்துட்டார். உடைச்ச உடனே என்ன ஆயிடுறது, வெற்றி கொண்டுட்டார். சீதாதேவியை அழைத்து கொண்டு வருகிறார். சீதாதேவியை அழைத்து கொண்டு திரும்ப யாகசாலைக்கு போகிறார். அந்த போகிற வழியில் சினம் கொண்டு, அதாவது கோபத்தோட இருக்குன்னா யார் கோபத்தோட இருப்பார்? பரசுராமர் தான். பரசுராமர்னால கோடாரி இல்லையா? அந்த சினம் கொண்டு பரசுராமர் வரார். அந்த சிவ பரசுராமரையும் ஒரு வெற்றி கொண்டு என்ன பண்ணுறார்? பரசுராமன் கிட்ட அந்த விஷ்ணு இங்கே சிவதனுசுவை உடைக்கிறார், அங்கே விஷ்ணு தனுசுவை வாங்கி கொள்கிறார். விஷ்ணு தனுசுவை வாங்கி கொள்கிறார். இதை வந்து எப்படி சொல்லலாம்னா, பரசுராமரும் மகாவிஷ்ணுவோட அவதாரம் தான், ராமரும் மகாவிஷ்ணுவோட அவதாரம் தான். பெருமாளும் பெருமாளும் சண்டை போட்டுப்பாளா? பெருமாளும் பெருமாளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுப்பாளா? பெருமாளும் பெருமாளும் வின் பண்ணுவாளான்னு அக்ஞானியான நாம் வந்து கேட்போம். ஆனால் இங்கே மறைந்திருக்கிற பொருள் என்ன அப்படின்னா, நம்ம வந்து டெப்புட்டி சிஎம் சொல்கிறோம் இல்லையா? இப்போது சிஎம்ஓ பிஎம்ஓ ஏதோ ஒரு ஹில்னஸ் ஏதான ஒரு காரணத்துக்காக உடல் நிலை சரியில்லை, இல்லைன்னா வெகு நாள் ஒரு பயணம் மேற்கொள்ளணும். இப்போ ராஜாவே இருக்காருன்னு வச்சுக்கோயேன், அவர் வந்து மாறு வேஷத்தில் போட்டுட்டு வேறு ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா அவர் ஆக்டிங் ராஜாவாக ஒருத்தரை வந்து ம வச்சுட்டு போவார். அந்த மாதிரி இங்கே பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா, பரசுராம அவதாரம் எடுக்கிறார். பரசுராம அவதாரம்னாலே நம்ம என்ன சொல்கிறோம்? கோபமான அவதாரம், கோபப்படுறார். அவர் கோபம் எதற்கு படுறான்னு சொல்லி பார்த்தா, சில சினிமாவில் வந்து நம்ம பார்க்கும்போது என்ன சொல்லுவான்னா, ஹீரோவோட கேரக்டரை வந்து நிறைய கொலை பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ஹீரோவோட கேரக்டர் காட்டுவான். ஆனால் ஹீரோ வந்து எதுக்காக கொலை பண்ணுறான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பின்னாடி வந்து இடைவேளைக்கு அப்புறம் என்ன சொல்லுவான்னா, ஒரு ஃப்ளாஷ்பேக் வரும். அங்கே வந்து ஒரு நியாயத்தை சொல்வார். நான் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டேன், அதனால் பொதுநலம் கருதி மக்களை காப்பதற்காக இந்த ஆஃபீஸர் எல்லாரையும் நான் கொலை பண்ணுறேன், இந்த ஆஃபீஸர் எல்லாரையும் நான் சிறை வச்சிட்டேன் அப்படின்னு நம்ம கேப்டன் விஜயகாந்த் வந்து ஒரு சினிமாவில் வந்து பண்ணியிருப்பார். எல்லா ஆஃபீஸரையும் கொண்டு போய் சிறை வச்சார். ஈவன் சிட்டிசனில் வந்து அஜித் நடிச்சிருப்பார். எல்லா ஆஃபீஸரையும் பிடிச்சி கொண்டு போய் சிறை வச்சிருவார். எல்லாரும் செத்து போயிட்டான்னு நினச்சின்னு இருப்பா. கிளைமேக்ஸில் தான் இல்லை அவளெல்லாம் நான் கொலை பண்ணல, எல்லாம் உயிரோடு தான் இருக்கா, இவனுக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுத்தா நான் வந்து இது பண்ணுறேன்னு சொல்லுவார். சினிமாவில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து குலசேகர ஆழ்வார் வந்து அவரோட பாசுரத்துலேயே என்ன சொல்கிறார் அப்படின்னா, பரசுராமன்ற அவதாரமே எதற்காகனா அரக்கர்களை அழிக்கிற துஷ்டர்களை வதம் பண்ணுவதற்காக பரசுராமன். ஏன்னா மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த கெட்ட வாழையெல்லாம் வதம் பண்ணணும். கெட்ட வாழையெல்லாம் வதம் பண்ணணும்னா ஆனால் அவனையோட பெரிய கொடூரமானவனாக இருக்கணும், அவனோட பராக்கிரமனாக இருக்கணும். அப்படின்னா என்னன்னா தன்னுடைய பவரை கொடுத்து பரசுராமர் அவதாரம் பண்ண வச்சிருக்கார். ஒன்லி பவர் தான் கொடுத்துருக்காரு. அதாவது சில பேர் வந்து சொத்து எழுதும்போது என்ன பண்ணுவான்னா வில் எழுதுவா. அப்படின்னா என்ன, பவர் ஆஃப் அட்டானமி எழுதிப்பா. வில் எழுதுறது பவர் எழுதுறதுன்னு என்னென்னா, இந்த நம்ம காமெடியாக வந்து சொல்லலாம், மாப்பிள்ளை இவர் தான், இவர் போட்டிருக்கிற சட்டை என்னோடது. அந்த மாதிரி மகாவிஷ்ணு சாட்சாத் மகாவிஷ்ணு அவர் தான். யார்? ராமபிரான் தான். அவர் வைகுந்தத்தில் இருக்கிறவர், இங்கே வந்து ராமாவதாரம் எடுத்திருக்கார். ஆனால் மாப்பிள்ளை இவர் தான், இவர் போட்டிருக்கிற சட்டை நம்மளோடதான்னு சொல்கிற மாதிரி பரசுராமருக்கு என்ன கொடுத்துருக்காருன்னா பவர் கொடுத்துருக்காரு. அதாவது இந்த சொத்துக்கான கார்டியன் நான் நான் தான் உரிமையாளர், ஆனால் இவனுக்கு வந்து இவனுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கேன், இதை வந்து வாடகை கொடுலாம், இதை வந்து வாடகை கூட்டு லீஸ் கூட்டு பணம் சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி தன்னுடைய பவரை கொடுத்து பரசுராமர் அவதாரம் எடுக்க வச்சிருக்கார். ஆகையினால் நல்லது நடக்க வேண்டும்னா பல அக்கிரமங்கள் செய்வதை அழிக்க வேண்டும், அதற்கு சினம் கொள்ள வேண்டும். ஆகையினால் பரசுராம அவதாரம். இப்போது சாட்சாத் பெருமாளே வந்து அவதாரம் எடுத்துட்டார், ராமரா வந்துட்டார், வைகுண்டத்துலேருந்து இறங்கி வந்துட்டார். அப்படி இருக்கும்போது பவர் வந்து ஃபுல்லாக ராமர்கிட்ட தானே இருக்கணும். பரசுராமன் கிட்ட பவர் இருந்ததுன்னா அப்போ ராம அவதாரம் எடுத்து ராமர் வந்து இப்போ ராவணன் வந்து ராவண அவதாரம் பண்ணணும், வதம் பண்ணணும், இன்னும் எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் பண்ணணும்னு பவர் என்னமோனோ. அப்போது அந்த பவரை எப்படி வாங்கிக்கிறார்? பரசுராமன் கிட்டேருந்து பவரை வாங்கிக்கிறார். அவர் ஒரு பவரை வாங்கிக்கிறார். பவரை வாங்கினா அப்படின்னா வந்த அவதாரம் பரசுராமரோட அவதாரம் முடிஞ்சு போச்சு, திருப்பியும் அவர் பெருமாள் உள்ளே ஐக்கியம் ஆயிடுறார். அப்படின்றத தான் இங்கே வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, வெவ்வரி நல் சிறை கொண் சிலை வாங்கி வென்றி கொண்டு வேல்வேந்தர் பகைதடித்த வீரன் தன்னை தெவ்வேர் அஞ்சு தெடும்புரிசை உயர்ந்த பாங்காய் தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள் வெவ்வேறு வெண் சிலை தடக்கை ராமன் தன்னை இறைஞ்சுவார் இணையடி இணைகின்றேனே அப்படின்னு இங்கே பரசுராம அவதாரம் பவர்ஃபுல்லாக திருப்பியும் மகாவிஷ்ணு வந்து ராமபிரான் கிட்ட கொடுத்துட்டு ராமபிரானை சரணடைகின்றார் அப்படின்னு அர்த்தம். இப்போது பரசுராமர் வேறல்ல, ராமர் வேறல்ல, இருவரும் ஒருவரே. ஒன்லி பவர் கொடுத்து வச்சிருந்த ஏஜென்ட்டு இப்போ பவரை திருப்பி வாங்கிட்டுட்டார். வாங்கிட்டு இருவரும் ஒன்றாகிவிட்டார். ஆகையினால் அந்த விஷ்ணு தனுசுவுக்கு வேலை எங்கே இருக்கிறது? அது ராமனிடத்தில் ஒப்படைத்து விட்டார். ராமன் அதை வாங்கி கொண்டு விட்டார் அப்படின்றது தான் இங்கே ரொம்ப அழகாக இவர் வந்து குலசேகர ஆழ்வார் இந்த பாசுரத்தில் சொல்லியிருக்கார். முதல் பாசுரத்தில் ராம அவதாரத்தை பற்றி பார்த்தோம். இரண்டாவது பாசுரத்தில் ராமருடைய வீரத்தை பற்றி பார்த்தோம். மூன்றாவது பாசுரத்தில் ராமன் என்ன பண்ணுறார்? சீதாதேவி சிவதனுசுவை முறித்து சீதையை மனம் திருமணம் செய்து கொள்கிறார். பரசுராம அவதாரத்தோட இது முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான். பரசுராம அவதாரத்தை முடிச்சு மு முடிஞ்சு போயிடுத்து. திருப்பியும் மகாவிஷ்ணு கிட்டேயே அந்த மகாவிஷ்ணுவோட தனுசு வந்து திருப்பியும் மகாவிஷ்ணு கிட்ட வந்துடுத்து. ஸோ ராம அவதாரத்தில் சிவதனுசுவை மிரித்து விஷ்ணு தனுசை பெற்றுக்கொண்டு பரசுராமர் அவதாரத்தை முடித்து மகாலட்சுமியாக பிறந்தவளை கரம் பிடித்தார் அப்படின்னு இந்த மூணாவது பாசுரத்தில் ரொம்ப அழகாக வந்து சொல்லிடுறார். இப்போ நாலாவது பாசுரத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்றத நம்ம நாலாவது பாசுரம் நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி மூணாவது பாசுரத்தை இதோடு முடிச்சுக்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிற எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுத்துருக்கிறவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி இந்த சத்து விஷயத்தை எல்லோரிடத்தையும் கொண்டு சேர்த்து இன்னும் இந்த மாதிரி நிறைய நம்மளுடைய அந்த அனுபவங்களில் எல்லாரையும் சேர்த்துக்கணும் அப்படின்ற ஆசையினால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி கூடியிருந்து குளிர்வோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த மூணாவது பாசுரத்தை நான் முடிச்சுக்கிறேன். நாலாவது பாசுரத்தில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் தேவி சேஷாத்ரி.